வணக்கம்ப்பா.
ம் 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 அருண்.
உங்கள் பேர்? அருணா?
ம்.
சரி, உங்கள் அண்ணன் பேர் என்னப்பா?
ராமமூர்த்தி.
என்னப்பா?
ராமமூர்த்தி.
ராமமூர்த்தி. அப்பா பேர்?
பெருமாள்.
அம்மா பேர்?
சென்னம்மா.
செல்லம்மாள். சரி, உங்கள் அண்ணன் என்னப்பா படிச்சிருக்கு?
தீபம்.
டிஃபார்மா? அண்ணன் எங்கே வேலை பார்க்குது?
கொக்கு.
ஒசூர். என்ன வேலை பார்க்குறாரு? எங்கே வேலை பார்க்குற? ஒசூரில் எந்த கம்பெனியில் வேலை பார்க்குது?
மாத்தை.
மாத்திரை?
மாத்தை. ம்.
மாத்திரை கொடுக்குறவரா?
ஆ, மாத்தை விட்டாரு.
அதுக்கு பேர் என்ன?
பா பாமிட்டு.
ஃபார்மசிஸ்ட்டு. ஆ, ஓகே. நீ எத்தனாவது படிச்சிருக்க?
ஆ ம் ஆ.
நாலு பாஸா ஃபெயிலா?
ஆ பார்த்து.
நாலு பாஸா?
ம்.
ஓகே. உன் ஃப்ரெண்டு பேர் என்ன?
ரெண்டு பேர். ஆ ஆயா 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 ஆ ஆ
அவனும் ஒன்று. ஆ, லாலா லாலா. அவன் எத்தனாவது படிச்சிருக்கான்?
ஆ அஞ்சு ஃபைவ் ஃபைவ் அஞ்சு ஃபைவ்.
அஞ்சு பாஸா ஃபெயிலா? அஞ்சு ஃபெயிலா? நீ நாலு பாஸா?
ஆ
அப்போ நீ பெரிய ஆளா அவன் பெரிய ஆளா?
நான் நான் என்ன?
நீ தான் பெரிய ஆளா? ஏன் நீ நாலாவது பாஸா?
ஆ.
நாலு பாஸு பாஸு தான் பெருசு. ஆ, அஞ்சாவது ஃபெயிலுனா ஃபெயிலு வந்து பெருசு கிடையாது.
ஆ ஓகே. Okay okay.
So நீ தான் பெருசு.
Okay.
Okay, bye.
ஆ.